பாருங்க மக்களே, பிரண்டை பிடுங்கியாச்சு ஒரு வழியாக போதும். இது நம்ம ரெண்டு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்லாம். பாருங்கள், இதில் என்ன நன்மைனா, செரிமானம் இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலும்பு ரொம்ப நல்லா வரும். பிரண்டை எலும்பு வந்து நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். கம்பல்சரி செரிமானம் கம்மியாக இருக்கவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா வயிறு செரிமானம் ஆகும். இதே மாதிரி கொழுந்தா பிடுங்கணும், முத்தலை பிடுங்குனீங்கன்னா நல்லா இருக்காது. சரிங்களா? இதுக்கு வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, இஞ்சி, லைட்டாக கொஞ்சம் புளி எல்லாமே சேர்த்து வச்சு செய்யணும். நம்ம வீட்டில் போய் கொடுத்தோம்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. பார்த்துக்கோங்க பிரண்டை. சரிங்களா மக்களே? இதே பிரண்டை பார்த்துக்கோங்க, கொழுந்தா இருக்குது. இன்றைக்கி வந்து பிடுங்கிட்டோம். வெற்றிகரமாக வந்து தொலைவு வந்தேன், கிடைக்குமா கிடைக்காதுன்ட்டு வந்தேன். ஆனால் ஹைட்டு இங்கே பாருங்கள், எம்மா ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள், சரியான ஹைட்டில் இருந்துச்சு. அப்போ குடை கொண்டு மலைக்கு குடை கொண்டு வந்ததுனால அந்த குடை மூலமாக வச்சு வந்து பிடுங்கியாச்சு. இந்த பிரண்டை யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்துங்க, பிரண்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப முத்தினதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, அது நரிச்சு நரிச்சு இருக்கும், அது இதை சாப்பிடவும் கூடாது. சரிங்களா? அதே மாதிரி கொழுந்தாக வாங்கி பிடுங்கி சாப்பிடுங்க. சரிங்களா? இது சிறந்த ஒரு மெடிசனு. மெடிசனை வந்து நம்மளாக சொல்லி கண்டுபிடிச்சிக்கணும். சரிங்களா?